ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். கௌதம மகரிஷி பர்ணசாலை அமைத்து அருணாச்சலேஸ்வரரை குறித்து கடும் தவம் புரிந்த இடம். அன்னை பராசக்தி ஐயனின் இடபாகத்தை பெறுவதற்காக அருந்தவம் இயற்றிய தபோவனமும் அந்த இடம்தான். மேலும் அநேக யோகியரும் சித்தர்களும் அக்குன்றில் ஞானத்தவம் புரிந்திருக்கின்றனர். இப்பேற்பட்ட சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் அருணாச்சலத்திற்கு கிழக்கு புறத்தில் உள்ள பவழக்குன்று. தன் சிறிய தந்தை நெல்லையப்பையர் வந்து பாலசுவாமியை கட்டாயப்படுத்தி வீட்டிற்கு வர அழைத்தும் இவர் பதிலளிக்காமல் இருந்ததைக் கண்டு அவர் மனம் நொந்து திரும்பியதும், அதற்கு பின் குருமூர்த்தத்தில் உள்ள மாந்தோப்பு வாசம் பிடிக்காமல் பவழக்குன்றுக்கு தன் இருப்பிடத்தை மாற்றி அமைத்து கொண்டார் பாலசுவாமி என்று சென்ற பகுதியில் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் பார்த்தோம். இந்த பகுதியில் வெங்கடராமனை பற்றி நெல்லையப்பையர் கூறிய விவரங்களை கேட்டதும் உடனே மகனை பார்த்துவிட நாகசாமியுடன் புறப்படுகிறாள் அழகம்மா. சித்தப்பாவிற்கு நெகிழாதவர் தாய் கோரிக்கையை ஏற்றிருப்பாரோ? வாங்க வீடியோவிற்குள் போய் தெரிந்து கொள்ளலாம். பகுதி முப்பத்தி ஏழு. மகனை தேடி. நெல்லையப்பையர் வெங்கடராமனை பற்றி வந்து சொன்னதுமே அழகம்மா புத்திர பாசத்தால் அலமந்து போனாள். உடனே மகனை போய் பார்க்க வேண்டும் என்று அவள் துடித்தாள். ஆனால் பாவம், நெல்லையப்பையருக்கோ நீதிமன்ற வேலை அதிகமாக இருந்தது. அதுவும் தவிர தம்பி சுப்பையரின் மறைவினாலும் திருவண்ணாமலை சென்று வந்ததாலும் தள்ளி போட்ட கட்சிக்காரர்களின் வழக்குகள் இப்போது அவர் முன்னே குவிந்திருந்தன. மேலும் வராத பிள்ளையை அழைக்கப் போவதில் என்ன பிரயோஜனம் என்ற எண்ணமும் அவருக்குள் இருந்தது. அதனால் அவர் அழகம்மாவை திருவண்ணாமலைக்கு அழைத்துச் செல்வதில் சுணக்கம் காட்டினார். நாகசாமிக்கும் அலுவலகத்தில் வேலை அதிகமாக இருந்தது. அதனால் விடுமுறை எடுக்க முடியாத நிலை. இதையெல்லாம் பார்த்ததும் அழகம்மா அவர்களை எதிர்பார்க்காமல் தனியாக புறப்பட தயாரானாள். வெகு தூரத்தில் உள்ள ஊர், தனி மனுஷி. இதை எண்ணி அவர்கள் அவளது பயணத்தை தடுத்து விட்டார்கள். அன்று முதல் அழகம்மா சுரத்தில்லாமல் கிடந்தாள். மகனை நினைத்து அழுதாள், அரற்றினாள், கதறினாள், துடித்தாள், துவண்டாள். அவளது இந்த புத்திர வேதனைக்கு விடிவு வந்தது. இதோ மகன் நாகசாமியோடு அழகம்மா திருவண்ணாமலைக்கு புறப்பட்டு ரயிலில் போய்க் கொண்டிருந்தாள்.
அவளுக்கு இன்னும் மகனது பிரிவால் நேர்ந்த சோகம் தீரவில்லை. இப்போதும் அவள் வேதனையோடு மெல்ல அழுது கொண்டே, நாகசாமி, நம் குடும்பத்தில் பரம்பரைக்கு ஒருவர் பரதேசியாவார் என்று பைராகி ஒருவர் சாபம் கொடுத்ததாக உன் தகப்பனார் ஒரு சமயம் என்னிடம் சொன்னார். வெங்கடராமன் விஷயத்தில் அவருக்கு அந்த பயமும் இருந்தது. முன்பே இரண்டு தலைமுறைகளில் அந்த சாபம் பலித்தும் இருந்தது. உன் தலைமுறையில் அவன் காணாமல் போன அன்றே அது பலிக்க தொடங்கிவிட்டது. உன் பெரிய சித்தப்பா அவனை பார்த்துவிட்டு வந்து சொன்னதுமே சாபம் பலித்து விட்டதே என்று என் குலையே நடுங்கி போயிற்று. பெற்ற வயிறு அவனை நினைக்க நினைக்க பகீர் என்கிறதடா. சாதத்தை எடுத்து ஒரு உருண்டை வாயில் போட முடியவில்லை. பராரியாக அனாதை போல் திரிகிறானே, சோறு தண்ணீர் இல்லாமல் கிடக்கிறானே, ஐயோ இப்படி இருக்கிறானே என்று மனம் துடிக்கிறதடா என்றாள். அந்த ரயில் பெட்டியில் அவர்களோடு வேறு சிலரும் அமர்ந்திருந்தார்கள். அதனால் அம்மாவின் நிலைக்கு சங்கடப்பட்ட நாகசாமி, அம்மா கொஞ்சம் தைரியமாக இருங்கள், அழாதீர்கள். தம்பியின் மனதை நிச்சயம் மாற்றி நாம் நம்மோடு கூட்டி வந்துவிடலாம். சொல்வதை கேளுங்கள், அழாதீர்கள். மற்றவர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று மெல்லிய குரலில் அவளை ஆறுதல் படுத்தினான். அழகம்மாவுக்கும் அது புரிந்தது. அவள், புரிகிறது நாகசாமி என்றவள் அழுகையை நிறுத்தி கண்களை துடைத்து கொண்டு மௌனமானாள். மேலும் தாயை சமாதானப்படுத்துவதற்கு நினைத்து நாகசாமி, எப்படியோ எனக்கு கிறிஸ்துமஸ் விடுமுறை கிடைத்தது, தம்பியை அழைக்க வருவதற்கு தோதுப்பட்டது. அந்த மட்டில் மனதை தேற்றிக்கொண்டு அந்த அண்ணாமலையார் மேல் பாரத்தை போட்டுவிட்டு அருணாச்சல நாமாவளியை மௌனமாக சொல்லிக் கொண்டிருங்கள் என்றான். ம் என்ற தலையசைத்த அழகம்மா மனதிற்குள்ளாக அருணாச்சலா அருணாச்சலா என்று மனனம் செய்யத் தொடங்கினாள். திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் ரயில் வந்து நின்றபோது பெயர் பலகை கண்ணில் பட நாகசாமி அவசர அவசரமாக துணிப்பையை எடுத்துக்கொண்டு எழுந்தவன், அம்மா அம்மா எழுந்திருங்கள், திருவண்ணாமலை வந்துவிட்டது, இறங்குவோம் என்றான். அழகம்மா மகன் சொன்னதை கேட்டு சட்டென்று எழுந்து பரிதவிப்பும் ஆவலுமாக, வந்துவிட்டதா, என் பிள்ளை இருக்கும் ஊர் வந்துவிட்டதா என்று கேட்டாள். ஆமாம் அம்மா, வாருங்கள் போவோம் என்றான் நாகசாமி. இருவரும் ரயிலை விட்டு இறங்கி நிலையத்திற்கு வெளியே வந்தார்கள். அப்போது அவன், நாகசாமி, வெங்கடராமன் இருக்குமிடத்தை விசாரித்து தெரிந்து கொண்டால் சீக்கிரமே அங்கு போகலாமே என்றாள். சரிம்மா என்ற நாகசாமி எதிரே ஒருவர் வருவதை பார்த்துவிட்டு, அதோ ஒருவர் வருகிறார், அவரிடம் கேட்போம் என்றான். ம் என்று தலையசைத்தாள் அழகம்மா. எதிர்பட்ட நபரிடம் அவன், ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்கள் என்றான். அவர் நின்று, ஏன், என்ன வேண்டும் என்று கேட்டார். இங்கே குருமூர்த்தம் மாந்தோப்பில் பாலசுவாமி இருக்கிறாரே, அங்கே எப்படி போக வேண்டும் என்று கேட்டான். பிராமண சுவாமியா என்று அவர் கேட்க, ஆமாம் என்றான். அவர் இப்போது அங்கே இல்லையே, பவழக்குன்றில் அல்லவா இருக்கிறார் என்றார். அப்படியா, அது எங்கே இருக்கிறது, எப்படி போக வேண்டும் என்று கேட்டான். அவர் உடனே அவர்களுக்கு, அதோ தெரிகிறதே அண்ணாமலை, அதன் கிழக்கு சரிவில் தான் பவழக்குன்று இருக்கிறது. இப்படியே நேராக போய் அடுத்த திருப்பத்தில் திரும்பிச் செல்லுங்கள் என்று வழிகாட்டினார். அவருக்கு நன்றி சொல்லி விடை பெற்று கொண்ட இருவரும் பவழக்குன்றை நோக்கி பரிதவிப்பும் ஆவலுமாக விரைந்து நடந்தார்கள். அடுத்த பகுதியில் பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்ற கூற்று நூறு சதவிகிதம் உண்மையாவதைத்தான் பார்க்கப் போகிறோம். இதிலிருந்தே அடுத்த பகுதியில் நேரப்போவதை யூகித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.